Hi friends, welcome to cooking with Rishmi. நான் இப்போ ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. அது வெறும் வானலில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு நல்ல ஒரு வாசனை வரணும். அது வரையும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பாசிப்பருப்பு நல்ல ஒரு கோல்டன் கலருக்கு மாறிடுச்சு. நல்ல வாசனமும் வருது. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாசிப்பருப்பை உடனே ஒரு தட்டுக்கு மாற்றிடுவோம். இதிலே வச்சுருந்தோம்னா கரிஞ்சிரும். இது இப்படியே ஆறிட்டுருக்கட்டும். இப்போ இதே பேனில் ஒரு கப் பாசிப்பருப்புக்கு ரெண்டு கப் வெல்லம் சேர்க்குறேன். இந்த வெல்லம் பார்த்திங்கன்னா சரியான தித்திப்பாக இருக்கும். நீங்கள் வந்து தித்திப்பு அந்தளவுக்கு தேவையில்லைன்னீங்கன்னா ஒன்றரை கப் வெல்லம் சேர்த்தாலே போதும். இப்போ நான் மூணு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். மூணு கப் தண்ணி சேர்த்து இதை எல்லாத்தையும் இப்போ நல்லா கொதிக்க விட்டுருவோம். பாருங்கள், வெள்ளம்லாம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டிக்கலாம். இப்போ பாசிப்பருப்பு நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு ஃபைனாக அரைச்சிக்கலாம். ரொம்ப ஃபைனாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. சின்ன ரவை இருக்கு இல்லையா, அந்த பதத்துக்கு நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், இதை மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கிட்டேன். இந்த பதத்துக்கு அரைச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் இந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் பாசிப்பருப்பு சட்டுன்னு வெந்து வரும். இப்போ நான் வடிகட்டின வெள்ளை சாறை வந்து வானலுக்கு மாற்றிக்கிறேங்க. ரெண்டு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கிறேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பொடியை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஆரம்பத்தில் கட்டி வர மாதிரி தான் தெரியும். நீங்கள் கலந்து விட கலந்து விட கட்டியெல்லாம் உடஞ்சி ஒன்று சேர்ந்து வந்துடும். இன்னும் பேலன்ஸ் இருக்க பொடியும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டேன். இது கொஞ்சம் கொஞ்சமாக வெந்து நல்லா கெட்டிப்பட்டு வரணும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கெட்டிப்பட்டு வர ஆரம்பிச்சிடுச்சு. இன்னும் கொஞ்சம் குக்கானால் அல்வா பதத்துக்கு வந்துடும். இது அப்படியே மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணிவிடுவோம். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சி. நல்லா குக் ஆகிடுச்சி. இதை ஒரு இடம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்மளுக்கு பாருங்கள், இப்போ சூப்பராக அல்வா பதத்துக்கு ரெடி ஆகிடுச்சி. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே சட்டுன்னு நம்ம செஞ்சிடலாம். இதில் நான் வறுத்த தேங்காய் முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக பாசிப்பருப்பை வச்சு அல்வா ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம இப்போ பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இதை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியும் கூட, சட்டுன்னு செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.